இந்த ரட்டுகளை வந்து எப்படி எப்படி எடுத்து பார்க்கறது. இந்த இடைவெளி வந்து அநேகம் பெட்டிக்கு இருக்கும். நாங்க ஒவ்வொரு ஒரு ரட்டா எல்லாம் கரைக்கு ஒதுக்கி விட்டுட்டு ஒவ்வொரு ஒரு ரட்டுகளை தூக்கி பார்த்து கொண்டு போவோம். என்ன மாதிரி கூடுகளை பார்க்கறது. இப்ப இதுல இருக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னா, ராணி முட்டை போட்டிருக்கா, மற்றது வந்து ஒ- அதாவது வெளிச்சம்பார் திசைக்கு திசை பக்கமா இருந்தீங்கன்னா தான் ராணி உள்ளுக்குள்ள முட்டை போட்டிருக்கான்னு பார்க்க முடியும். மற்றது ஒரு கூட்டுல இந்த வதைய வந்து நாங்க இப்படி வச்சிருக்கலாம், அல்லது இந்த சைட்ல வச்சிருப்போம். இதை அப்படி மடக்கினமண்டா உடைச்சு போடும். அஹ் மடக்கினமண்டா அப்படி ஒரு பக்கம் சரிச்ச மண்டா, அதாவது இந்த இப்படி இப்படி இந்த பாட்டுக்கு நாங்க சரிப்பமா இருந்த வண்டா வதை வந்து உடவட்டுரு. அப்ப அது வந்து கவனம். அப்ப அதை எப்படி நாங்க பராமரிக்கிறோம்? இப்ப இப்படி இருக்கிற வதை இந்த அப்படி திருப்பியாச்சு இஞ்சாலை பக்கம் பாக்குறோம். பார்த்தாச்சு, இதுக்குள்ள இருக்க இந்த குயின் இருக்கா, முட்டை போட்டிருக்கா, என்ன மாதிரி முட்டைகள் புழுக்கள் எல்லாம் நல்லா ஆக்டிவா இருக்கணுமா, மகரந்தங்கள் இருக்கா, என்ன மாதிரி இதுக்குள்ள தேனீகள் இருக்கா, இதுக்கு சாப்பாடு காணுமா காணாதாண்ட எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணுவோம். இதுக்கு ஏதாவது வருத்தங்கள் வந்திருக்கான்ற மாதிரி பார்க்கணும். அப்ப ஒவ்வொரு ஒரு வதையா அப்படி எடுத்து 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 ஃபுல்லா பார்ப்போம். ஃபுல்லா பார்த்து கடைசியில இருக்கிற வதைகள் மட்டும் ஃபுல்லா அனலைஸ் பண்ணுவோம், என்ன மாதிரி இருக்குது. இந்த கூட பார்த்தோம்னா இது நல்ல ஆக்டிவான கூட இருக்குது. ஏனெண்டா இதுல வந்து எல்லா வதைகள்லையும் இந்த இதுல பார்த்தோம்னா இந்த வெள்ளையா இருக்கிறது எல்லாமே வந்து முட்டைகள் வந்து சீல் பண்ணி இருக்குது. இது வந்து பொரிச்சு வர வேண்டிய முட்டைகள். இதுல இந்த இதை பார்த்தோம்னா இது இன்றைக்கு பொரிச்ச குஞ்சு. பொலிஷ் பண்ணி நீட்டா இருக்கிறது வந்து கனகாலம் அஹ், வேலைக்கு செய்கிற இதுகள். இதுகள வேலைகள் எப்படி இருக்கும், வயசு வேறுபாடுகள் எப்படி கணிக்கிறது, வயசு வந்த பூச்சிகளை எப்படி பார்க்கிறது, அஹ் உடனே பு- புதுசா பிறந்த தேனீக்களை எப்படி அடையாளம் காண்றது என்ற நிறைய விஷயங்களை நாங்க தொடர்ச்சியா பார்ப்போம்.